தான் காலேஜில் சேர்ப்பாங்க. அது மாதிரி பக்தி மார்க்கம் என்பது பள்ளிக்கூடம் மாதிரி. அங்கே நீங்கள் உங்கள் சௌகரியத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். பூஜை பண்ணலாம், புனஸ்காரம் பண்ணலாம், மந்திரம் சொல்லலாம், தந்திரம் சொல்லலாம், என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். கல்லூரிக்கு வந்தால் அதெல்லாம் பண்ண முடியாது. ஒரே சப்ஜெக்ட் படி, நல்லா நீட்டாக படிக்கணும், வெளியில் போயிடணும், அவ்வளோதான். போய் வாழ்க்கையை பார். அதுதான் சித்த மார்க்கம். பட்டப்படிப்பு பிஹெச்டி முடிக்கிறது தான் சித்தர்களுடைய மார்க்கம். அதனால தான் இங்கே வர்றவங்க திரும்ப அந்த வேலையை செய்யும். இப்போ நாங்களாம் உருவ வழிபாடு செய்ய மாட்டோம், பூஜை புனஸ்காரம் செய்ய மாட்டோம். பூஜை என்றால் எங்கள் சாமி சொல்றாரு, பூஜைனா வேற ஒன்றும் இல்லைடா, சேர்த்தல்னு அர்த்தம். யோகம்னா வேற ஒன்றும் இல்லை, சேர்ப்பது. எது பிரிந்து இருக்கோ அதை சேர்ப்பதுன்னு சொல்லி சொல்றாங்க. எது பிரிந்து இருக்கு? நம்மிடத்திலிருந்து மனம் என்பது பிரிந்து இருக்கு, அதை நம்மோடு சேர்க்க வேண்டும். நம்மிடத்திலிருந்து நம்மளுடைய சுவாசமானது அளவு மாறி வெளியே பிரிந்து செல்கிறது, அதை நமக்குள் சேர்க்க வேண்டும். இதுக்கு பேர் தான் பூஜை, இதுக்கு பேர் தான் யோகம் சொல்லி சொல்றாங்க.